அம்மாவும் பொண்ணு எப்படி இருந்திருக்காங்க. இப்பயும் அம்மாவும் பொண்ணு அங்கே போய் சண்டை போட்டுக்கிறாங்க இடத்துக்கு. அம்மாவும் பொண்ணு தான் சரசமே.
பாய் பாப்பாய்.
பாப்பா வா, அம்மாட்ட வா வா. அம்மா நீ சாச்சி விடுவோம்மா, போம்மா.
அவ்வளோ ருசியாக இருக்கா? அவன் காலைப்படாது.
ம், I know. தூக்கம் வந்தால் படுது டாடி.
ఏమే?
ம்.
వాళ్ళ వాళ్ళకి ఏమే అంత వ్యూవర్స్ చేశారు? ఏమీ మాట్లాడలేదు పోలేదు దానికి అంత.
தெரியல. వాళ్ళు రెగ్యులర్ వేస్తారు, వేరే ఏం చెప్పేకలే. Thank you Akhil. அப்படியா? டாபிக் பேச மாட்டேன்னு நினச்சிங்களா? ஏன் எனக்கு தெரியாதுன்ட்டா? இல்லை நான் அதை வேண்டான்னு சொல்லிட்டு அவாய்ட் பண்ணிடுவேன்ட்டா? அகில்.
என்ன டாபிக்?
இப்போ கொஞ்சம் மொழியை பற்றி இஷ்யூ போயிட்டுருக்குல்ல.
ம்.
பாத்தியா இன்னைக்கு நியூஸு ட்ரெண்டிங்?
இல்லையே. இது வடக்கன் சட்டத்தை திட்டுறாங்களா?
அதே தான். ஆனால் எல்லா இடத்துலையும் அவங்க தான் இருக்காங்க.
பேசுங்க.
என்ன டாடி, டோட்டல் எல்லா இடத்துலையும். என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது.
ஹிந்தி பேசலைன்னா இந்தியாவை சுத்த முடியாது, அவ்வளோதான்.
இல்லை, இதெல்லாம் என்ன சொல்கிறதுன்னு எனக்குமே தெரியல.
இந்தியாவுக்கே நேஷ்னல் லாங்குவேஜ் ஹிந்தி தான்.
ம்.
அகிலுக்கு மதர் லாங்குவேஜ் பஞ்சாப்.
கேரளா.
ம்.
ஓ, அப்படியா?
அகிலுக்கு மதர் லாங்குவேஜ் பஞ்சாப்.
அகில் இருக்கியா? கமெண்ட் அடுத்த கமெண்ட்ஸை பண்ணு.
பஞ்சு மிட்டாய் மாதிரி பேசுவார் அகில். யோ அகில, நக்கலையா உனக்கு?
கமெண்ட்ஸை காட்டும்.
சம்டைம் அப்படி இல்லை கேளு. இப்போ நான் வந்து டைரெக்டாக பேசின மாதிரி எனக்கு தெரியாது. பட் நான் இருக்கிறது எனக்கு தெரிஞ்ச ஒரே லைனாக நான் முடிச்சிட்டேன். மொழின்றது நம்ம எந்த ஊருக்கு போனாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, நம்ம ஒருத்தர் ரெண்டு பேர் இருக்கோமோ, நாலு பேர் இருக்கோமோ, இருக்கிற அந்த இடத்துல அவங்க எதிர் எதிர நிற்கிறவங்களுக்கு புரியணும், அவ்வளோதான். அது என்ன லாங்குவேஜ் வேணால் இருக்கட்டும், என்ன வேணா இருக்கட்டும், புரிதல். அந்த புரிதலுக்கு தான் தேவையே தவிர மொழி வேறு எதுக்குமே இல்லைன்றது என்னோட கருத்தே தவிர அதில் இருக்கா எப்படின்னு தெரியாது. பட் ஆனால் சில நேரம் நான் சொல்கிற வார்த்தை உனக்கு கோவமாகவும் தெரியலாம், தப்பாகவும் தெரியலாம். அதை எப்படி எடுத்துக்கிறாங்கன்றதை பொறுத்து தானே இருக்குது. அதை பொறுத்து தான் யூடியூப்புமே நமக்கு எடுத்துக்கும். நீங்கள் வைலன்ஸாக பேசுகிறீங்க வேறு ஏதோ அப்படின்ற டாபிக்குள்ளே கூட போய்டும் சம்டைம். அதனால் கூட யோசிக்கலாம். பட் அதை தாண்டியும் தெரியல. Thank you Jagan brother, thank you so much. ID பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், இந்த லைவுக்கு ஃபாலோ பண்ணிக்கோங்க. செல்வம் பிரதர் ஹாய், வணக்கம். ஹாய் தினேஷ், ஹாய். ஒரு கமெண்ட் கூட உருப்படியாக படிக்கிற மாதிரி வர மாட்டேங்குது. எல்லாம் ஃபேக் ஐடி. ஐயா. செவன்.